அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு விருச்சிக சாஸ்திரத்தில் ஒரு முக்கியமான விருட்சகத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். செலவே இல்லாத பரிகாரம். தினமும் அத்தி மரம் அடியில் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அந்த காற்றை சுவாசிக்க குபேர வாழ்க்கை உண்டாகும். கடவுள் கொடுத்த வரம் அத்தி மரம். அத்தி என்பது சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றது. ஜாதகத்தில் சுக்கிரனோடு பாவைகள் இணைய பெற்றவர்கள் மற்றும் பாவைகள் பார்வை பெற்றவர்களுக்கு சுக்கிர தோஷம் தீவிரமாக இருக்கும். இதனால் திருமண தடை, திருமண தாமதம் மற்றும் சுக்கிரனோடு நெருப்பு கிரகங்கள் சேரும் பொழுது குழந்தை இன்மை ஏற்படும். சுக்கிரன் நீசமடைந்திருந்தாலும் இந்த சுக்கிர தோஷம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு சிக்கல்கள் போன்று இருப்பவர்கள், சுக்கிரன் நீச்சமாக பகையாக இருப்பவர்கள், இந்த மாதிரியான சுக்கிர தோஷம் உள்ள அனைவரும் சுக்கிரன் பலம் பெற்ற அத்திமரம் தலவிருட்ச கோவில்கள் மற்றும் அத்திமர சிலைகள் உள்ள கோவில்களுக்கு சென்று தங்கி நீராடி குளத்தில் குளித்து சுக்கிர அம்சம் பொருந்திய கடவுளை தரிசிக்க வேண்டும். சுக்கிரன் என்றவுடன் அத்தியின் அதீத பலத்தை குறிக்கும். ஒரு இடத்தில் அத்தி மரம் இருக்கிறது என்றால் அதற்கு கீழே நீரோட்டமும் நன்றாகவே இருக்கிறது என்பது அறிகுறி. பூமிக்கு அடியில் நீரூற்று நீரோடை குறைந்த அடிகளில் இருக்கும் என்ற ஐதீகமும் உண்டு. மதுரையில் கம்பராமாயணத்தை அரங்கேற்ற செய்தார்களே, அது இந்த அத்தி மரத்தில் வைத்துதான் செய்தது. சரியானதா, தகுதியானதா, தரமானதா இருந்தால் அந்த ஓலைச்சுவடி கட்டு அத்திமரப்பலகையில் நீடிக்கும், இல்லை என்றால் மூழ்கிவிடும். இது போன்ற தெய்வீக சக்தியுடையது இந்த அத்தி மரம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள படவேடு ரேணுகாம்பாள் அம்மன் முழு உருவச் சிலை அத்தி மரத்தால் ஆனது. உடுப்பி கிருஷ்ணன் சிலை அத்தி மரத்தில் செய்யப்பட்டது தான். புதுவைக்கு பாண்டிச்சேரி என்று சொல்லுகின்ற புதுவைக்கு அடுத்த வீராம்பட்டினம் என்ற மீனவ கிராமத்தில் கடலில் மிதந்து வந்த அத்திமரத்தை செங்கேணி அம்மன் சிலையாக வடித்து வழிபடுகிறார்கள். திருமலையில் திருப்பதி தல தீர்த்தமாகிய குளத்திலும் அத்திவரதர் எழுந்தருளி உள்ளார். நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்ய கசிபுவை வதம் செய்த பின்பு பெருமாள் அத்திமரப்பட்டையில் நகங்களை பதித்து சுத்தப்படுத்தி கொண்டாராம். மும்மூர்த்திகளின் ஒரே வடிவமாக பார்க்கப்படும் தத்தாத்திரேயர் அத்தி மரத்திலே வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். குரு சரித்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எவ்வளவு சிறப்பு வாய்ந்த அத்தி மரத்தை கண்டால் இருக்க பற்றி கொள்ளுங்கள். உங்கள் விதியை மாற்றக்கூடிய சக்தி அத்தி மரத்துக்கு உண்டு. காஞ்சிபுரம் அத்திவரதர் எவ்வளவு மகத்துவர் வாய்ந்தவர் என்பது உலக அறிந்த விஷயம் அல்லவா? இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.